Rajasekar பட்டாசு கடை, thimmanayakkan patty, வாழப்பாடி ரோடு, வண்ணாத்திக்குட்டை.
ஆம், நமது வண்ணாத்திக்குட்டை ராஜசேகர் பட்டாசு கடை.
ராஜசேகர் பட்டாசு கடை. ஆண்டுதோறும் வெடிக்கும் பட்டாசுகளை முடிக்கும் வரை மக்கள் கொண்டாடும் தீபாவளி.
புத்தாடை உடுத்தி புது பொலிவோடு புத்தம் புதிய பட்டாசுகளை வெடித்து பூரிப்படையும் மக்கள் கொண்டாடும் தீபாவளி.
தீபாவளியை கொண்டாட புதுசு புதுசான தினுசு தினுசான பட்டாசுகளை வாரி வழங்கும் பட்டாசுகளின் வாரிசு
ராஜசேகர் பட்டாசு கடை.
ராஜசேகர் பட்டாசு கடை.
சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்களின் நேரடி விற்பனையாளர் ராஜசேகர் பட்டாசு கடை.
ராஜசேகர் பட்டாசு கடை.
பட்டாசு உலகின் சிகரமாக விளங்கும் ஸ்டாண்டர்ட், குயில், சோனி கம்பெனிகளின்
இந்த தலைமுறைக்கு ஏற்ப 150க்கும் மேற்பட்ட பட்டாசு ரகங்கள் மற்றும் மத்தாப்பு, புத்தம் புதிய ஃபேன்சி ரக பட்டாசுகள், தரமான கிஃப்ட் பாக்ஸ் வகைகள்,
மல்டி கலர் ஷார்ட் வகைகள், பேப்பர் வெடிகள் இவை அனைத்தும் மிக குறைந்த விலையில் தரமாக கிடைக்கும்.
ஒரே இடம்தான் ராஜசேகர் பட்டாசு கடை.
மேலும் இங்கு மிக மிக குறைந்த விலையில்
அனைத்து ரக பட்டாசுகளும் கிடைக்கும்.
3500 ரூபாய்க்கு மேல் பட்டாசுகள் வாங்குவோருக்கு 350 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் பாக்ஸ் இலவசம்.
7000 ரூபாய்க்கு மேல் வாங்குவோருக்கு 650 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீ.
இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே.
எங்களிடம் வருடம் முழுவதும் அனைத்து வகையான பட்டாசுகளும் வெடி வகைகளும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
தினசரி பட்டாசு கடையும் உண்டு. இந்த தித்திக்கும் தீபாவளியை தீப ஒளியால் ஒளிரச் செய்யும் விதவிதமான புதுரக பட்டாசுகள் வாங்க எங்களது ராஜசேகர் பட்டாசு கடைக்கு வாங்க.
ராஜசேகர் பட்டாசு கடை, thimmanayakkan patty, வாழப்பாடி ரோடு, வண்ணாத்திக்குட்டை. தொடர்புக்கு செல் 8328035588 மற்றும் 9908076060. ராஜசேகர் பட்டாசு கடை, thimmanayakkan patty, வாழப்பாடி ரோடு, வண்ணாத்திக்குட்டை.
ஆம், நமது வண்ணாத்திக்குட்டையில் அக்டோபர் 20/10/2024 முதலே இனிதே ஆரம்பம். ராஜசேகர் பட்டாசு கடை.
ராஜசேகர் பட்டாசு கடை. ஆண்டுதோறும் வெடிக்கும் பட்டாசுகளை முடிக்கும் வரை மக்கள் கொண்டாடும் தீபாவளி.
புத்தாடை உடுத்தி புது பொலிவோடு புத்தம் புதிய பட்டாசுகளை வெடித்து பூரிப்படையும் மக்கள் கொண்டாடும்.